வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தனலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஊழல்வாதிகளை காப்பாற்றுவோம் என்று எதிர்க்கட்சிகள் முழங்குவதாக பிரதமர் மோடி சாடல். கடந்த காலங்களில் ஒருவரை ஒருவர் எதிர்த்து போட்டியிட்ட ஊழல்வாதிகள் தன்னை எதிர்ப்பதாகவும் விமர்சனம். பாஜக என்றால் சர்வாதிகாரம், போலி ஜனநாயகம் என்று பொருள்படும். காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி விமர்சனம். புதிய இந்தியாவில் டிஜிட்டல் வழிப்பறி நடப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. இதுவா ஏழைகளின் நலன் காக்கும் அரசு என்றும் கேள்வி. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறும் ஏப்ரல் 19ஆம் தேதியன்று பொது விடுமுறை. தமிழக தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா அறிவிப்பு. தமிழகத்தில் 8050 வாக்குச்சாவடி பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளது. 181 வாக்குச்சாவடி மிகவும் பதற்றமானவை என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி தகவல். மத்திய பாஜக அரசு தேர்தலுக்காக கச்சத்தீவு பிரச்சினையை கையில் எடுத்துள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. 10 ஆண்டுகளாக கிடப்பில் போட்டது ஏன் என்றும் கேள்வி. கச்சத்தீவு பிரச்சினை 50 ஆண்டுகளுக்கு முன்பே முடிந்துவிட்டது. அதனை மீண்டும் பேச வேண்டிய அவசியமில்லை. கச்சத்தீவை மீட்பது குறித்து இந்தியாவில் யாரும் பேசவில்லை என்றும் இலங்கை வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி கருத்து. அடுத்த 5 நாட்களில் தமிழகத்தில் வெப்பநிலை அதிகரிக்கும். வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் 41 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் வாக்குப்பதிவு நடைபெறும் ஏப்ரல் 19ஆம் தேதி பொது விடுமுறை அறிவித்து தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா உத்தரவிட்டுள்ளார். தேர்தலில் அனைவரும் வாக்களிப்பதை உறுதி செய்யும் வகையில் வாக்குப்பதிவு நடைபெறும் நாளன்று பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பிறப்பித்துள்ள உத்தரவில் இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்புக்கிணங்க தமிழகத்தில் உள்ள மக்களவைத் தொகுதிகள் மற்றும் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு வரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெறுகிறது. இதையொட்டி அன்றைய தினம் தமிழகம் முழுவதும் பொது விடுமுறை அளிக்கப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் 18ஆம் தேதிக்குள் தபால் வாக்குகளை பெற வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 85 வயதுக்கு மேற்பட்ட மூத்த குடிமக்கள் 18ஆம் தேதி வரை தபால் வாக்கை பதிவு செய்யலாம் என தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். திருச்சி, ஈரோடு, கோவை மாவட்டங்களில் முதியோர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளிடம் வீடுகளுக்கே சென்று தபால் வாக்குகளை வாங்கும் பணி தொடங்கியுள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் 18ஆம் தேதிக்குள் தபால் வாக்குகளை பெற வேண்டும் என்று அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. வாக்குகளை பெற தேர்தல் அலுவலர்கள் 2 முறை வீட்டிற்கு வருவார்கள் என்றும், இல்லையென்றால் வாக்குப்பதிவு நாளில் நேரில் வந்து வாக்களிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 8050 பதற்றம் நிறைந்த வாக்குச்சாவடிகள் மற்றும் 181 மிகவும் பதற்றம் நிறைந்த வாக்குச்சாவடிகள் உள்ளதாகவும் சத்யபிரதா சாஹூ குறிப்பிட்டுள்ளார்.
ஒவ்வொருவர் வங்கிக் கணக்கிலும் 15 லட்சம் என்று எளிய மக்களின் ஆசையை தூண்டி குறைந்தபட்ச இருப்பு இல்லை என அபராதம் விதித்தே 21,000 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்திருப்பதாக பிரதமர் மோடி மீது முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டியுள்ளார். சிறுக சிறுக சேர்த்த பணத்தையும் செல்லாதாக்கி வங்கிகளில் வரிசையில் நிற்க வைத்து வதைத்து சுருக்கு பையில் இருக்கும் பணத்தையும் பறித்துக் கொள்ளும் ஆட்சியாக மினிமம் பேலன்ஸ் இல்லை என அபராதம் விதித்தே 21,000 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலித்திருப்பதாக முதல்வர் பதிவிட்டுள்ளார். கச்சத்தீவு பிரச்சினையை மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளாக கிடப்பில் போட்டுவிட்டதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். கோவையில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, கச்சத்தீவை மீட்கும் விவகாரத்தில் அதிமுக தான் தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாக தெரிவித்தார். கச்சத்தீவு கொடுக்கப்பட்டதால் இந்தியா சுருங்கிவிட்டதாகவும் கச்சத்தீவை மீட்கும் வரை பாஜக போராடும் எனவும் அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
1974 காங்கிரஸ் கச்சத்தீவை தூக்கி கொடுத்தான். கச்சத்தீவை கொடுத்த பிறகு என்னாச்சுங்க? இந்தியாவுடைய எல்லை பரப்பே சுருங்கிட்டான். கச்சத்தீவு இந்த பகுதி கொடுக்கப்பட்ட பிறகு இந்தியாவுடைய எல்லையை சுருங்கிட்டாங்க.
சிறுபான்மை மக்களை பாதுகாக்கும் அரசாக திமுக காங்கிரஸ் கூட்டணி திகழ்ந்து வருகிறது என்றும் விருதுநகர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாக்கூர் தெரிவித்துள்ளார். விருதுநகர் பெரிய பள்ளிவாசல் தெருக்களில் கூட்டணி கட்சியினருடன் மாணிக்கம் தாகூர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பிரச்சாரத்தின் போது பேசிய மாணிக்கம் தாகூர், மோடி அரசு பிக் பாக்கெட் அடித்து பொதுமக்களின் பணத்தை பெரிய முதலாளிகளிடம் கொடுக்கிறது என விமர்சனம் செய்தார். பாஜகவின் மதவாத வெறுப்பு அரசியல் ஒருபோதும் எடுபடாது என்றும் அவர் கூறினார். பாஜகவுடன் பாமக கூட்டணி சேர்வது புதிதல்ல என்றும் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் காலத்தில் திமுகவும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்ததாகவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபியுடன் சேர்வது புதிதல்ல. முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் தலைமையில் 6 ஆண்டுகள் பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கமாக இருந்தது. அந்த 6 ஆண்டுகளில் திமுக ஸ்டாலின் அவருடைய கட்சி 5 ஆண்டுகள் வாஜ்பாய் அவர்கள் தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கமாக திமுகவும் இருந்தது. இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் சரி திமுகவுக்கும் புதிதல்ல. இது.
தனக்கு வாக்களித்தால் தஞ்சையில் மிகப்பெரிய அளவில் விவசாயம் சார்ந்த தொழிற்சாலை கொண்டுவரப்படும் என பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் உறுதியளித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் தஞ்சை நாடாளுமன்ற பாஜக வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் தஞ்சை நகர பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். பள்ளி அக்ரஹாரம், கரந்தை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், பிரதமர் மோடி 10 ஆண்டுகால ஊழலற்ற ஆட்சி நடத்தி வருவதாகவும் தஞ்சை பாராளுமன்ற தொகுதிக்கு 10 ஆண்டுகளில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் 1003 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி வளர்ச்சிப் பகுதியாக கொண்டு வந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.
கடந்த பல ஆண்டு காலமாக இங்கே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆனால் நம்முடைய தஞ்சை பகுதியில் மிகப்பெரிய தொழிற்சாலைகள், இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கோ இங்கே இருக்கக்கூடிய பெண்களுக்கோ இங்கே இருக்கக்கூடியவர்கள் பார்த்தோம்னா கோயம்புத்தூர்ல, திருப்பூர்ல, சென்னையில வேலை தேடி செல்லக்கூடிய நிலையில இருந்து கொண்டிருக்கிறார்கள். பெரியவர்களே, அவர்களுக்கெல்லாம் தஞ்சையிலேயே வேலை தேடிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு பலாயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தொழிற்சாலைகளை மத்திய அரசாங்கத்தின் மூலமாக விவசாயம் சார்ந்த தொழிற்சாலைகளை கொண்டு வருவதற்கான முயற்சியை எடுத்து கண்டிப்பாக 5 ஆண்டுகளுக்குள்ளாக அதை செய்து முடிப்பேன்.
புதுச்சேரியில் மின்துறையை தனியார்மயமாக்க முதல்வர் ரங்கசாமியை மிரட்டி பாஜக கையெழுத்து வாங்கியுள்ளதாக முன்னாள் முதல்வரும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான நாராயணசுவாமி குற்றம் சாட்டியுள்ளார். மின்சாரத்துறையை அதானியிடம் ஒப்படைக்க அனுமதிக்காவிட்டால் முதலமைச்சர் பதவியை பறித்து விடுவோம் என கூறி பாஜகவினர் முதலமைச்சர் ரங்கசாமியை மிரட்டி வைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். தேர்தலில் பாஜகவுக்கு வாக்களிக்கவில்லை என்றால் அரசு மூலமாக வழங்கப்படும் இலவச திட்டங்கள் நிறுத்தப்படும் என மக்களை மிரட்டி 2 பாஜக எம்எல்ஏக்கள் வாக்கு சேகரித்து வருவதாகவும் இதுகுறித்து தேர்தல் ஆணையத்துக்கு புகார் அளிக்க இருப்பதாகவும் அவர் கூறினார். சிறுத்தை புலி நடமாட்டத்தால் மயிலாடுதுறை ஆரோக்கியநாதபுரம் பகுதியில் உள்ள 9 பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ஆரோக்கியநாதபுரம் பகுதியில் பதுங்கி ஆட்டம் காண்பித்து வரும் சிறுத்தையை பிடிக்க வனத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து தீவிரம் காட்டி வருகின்றனர். இந்த நிலையில் அப்பகுதியை சுற்றியுள்ள 9 பள்ளிகளுக்கு மாணவர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி விடுமுறை அளித்து உத்தரவிட்டுள்ளார். மாணவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் அந்தந்த மாநில மொழி உள்ளிட்ட இரு மொழிகளில் தேர்வுக்கான வினாத்தாள்கள் தயாரிக்க அனைத்து தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்களுக்கு அகில இந்திய தொழில்நுட்ப கவுன்சில் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து அனுப்பப்பட்ட சுற்றறிக்கையில் ஆங்கிலத்தில் மட்டுமே கேள்விகள் இடம்பெறுவதால் அதில் புலமை இல்லாத மாணவர்கள் எளிதில் புரிந்து விடையளிக்க சவால்களை சந்திப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வரக்கூடிய காலங்களில் இரு மொழிகளில் வினாத்தாள்களை தயாரிப்பதற்கான ஏற்பாடுகளை கல்வி நிறுவனங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. பள்ளி வாகனங்களை இயக்குவதற்கான புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை பள்ளிக் கல்வித்துறை வெளியிட்டுள்ளது. அதன்படி பள்ளி வாகனங்களில் இனி ஒரு பெண் உதவியாளர் கட்டாயம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி வாகனங்கள் மற்றும் ஓட்டுநர் உதவியாளரின் விவரங்களை பள்ளி தகவல் மேலாண்மை இணைய பக்கத்தில் நாளை மாலைக்குள் பதிவேற்றம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. பள்ளி வாகனங்களில் மாணவிகளுக்கு எதிராக பாலியல் குற்றங்கள் நடப்பதை தடுக்கும் வகையில் இந்த புதிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. 10 ஆண்டுகள் அனுபவம் உள்ள கனரக வாகன ஓட்டுநர்களை நியமிக்க வேண்டும் என்றும், பள்ளி வாகனங்களில் நியமனம் செய்யப்படும் ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் ஆகியோர் மீது குற்ற நடவடிக்கை இல்லை என்பதை பள்ளி நிர்வாகங்கள் சரிபார்க்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் போக்சோ சட்ட விதிகள் பற்றி ஓட்டுநர் மற்றும் உதவியாளருக்கு தெளிவாக விளக்கப்பட வேண்டும் எனவும், வாகன ஓட்டுநர் மற்றும் உதவியாளர் மது அருந்தி உள்ளார்களா என்பதை தினமும் பரிசோதிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தைச் சேர்ந்த 25 மீனவர்கள் கடந்த மாதம் 21ஆம் தேதி நெடுந்தீவு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்த நிலையில் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டனர். மேலும் அவர்களின் 3 விசைப்படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட 24 மீனவர்கள் இலங்கை நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டுள்ளனர். படகோட்டிக்கு மட்டும் 6 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. விடுதலை செய்யப்பட்ட மீனவர்கள் ஓரிரு நாளில் தாயகம் திரும்புவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மக்களவைத் தேர்தலுக்கான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பாஜகவையும் அதன் கூட்டணி கட்சிகளையும் வீழ்த்துவதோடு மக்களவையில் இடதுசாரிகளின் வலிமையை அதிகரிக்க வேண்டும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குடியுரிமை சட்டம் ரத்து செய்யப்படும் என்றும் பாஜக அரசால் நீர்த்து போக செய்யப்பட்ட மாநில அரசின் அதிகாரங்கள் மீண்டும் அளிக்கப்படும் என சிபிஎம் உறுதி கூறியுள்ளது. முதலமைச்சர் பதவியிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை நீக்கக் கோரி தாக்கல் செய்த மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இது தொடர்பாக ஹிந்து சேனா அமைப்பின் தேசிய தலைவர் விஷ்ணு குப்தா தொடர்ந்த பொதுநல மனுவை பரிசீலித்த உயர்நீதிமன்றம் சில நேரங்களில் தனிநபர் நலனை காட்டிலும் தேச நலன் அதிகம் கருத்திற்கொள்ள வேண்டும் என கூறி மனுவை திரும்பப் பெற அனுமதி அளித்து தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. ஏற்கனவே கெஜ்ரிவாலை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என தொடரப்பட்ட வழக்கு அண்மையில் தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் தற்போது இரண்டாவது மனுவையும் டெல்லி உயர்நீதிமன்றம் நிராகரித்தது. கடந்த காலங்களில் ஒருவரை ஒருவர் எதிர்த்து போட்டியிட்ட ஊழல்வாதிகள் அனைவரும் இன்று தன்னை எதிர்ப்பதற்காக ஒன்றிணைந்திருப்பதாக பிரதமர் மோடி விமர்சித்தார். பீகார் மாநிலம் ஜமுய் நகரில் நடந்த பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி, ஊழல்வாதிகளை அகற்றுவோம் என்று தாம் கூறினால் அவர்கள் காப்பாற்றுவோம் என முழங்குவதாக கூறினார். தேர்தலில் மக்கள் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும் என காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி வலியுறுத்தியுள்ளார். அவரது அறிக்கையில் நாட்டை உருவாக்குவதற்கும் அழிப்பதற்குமான வேறுபாட்டை மக்கள் உணர வேண்டும் என கூறியுள்ளார். பாஜக என்றால் சர்வாதிகாரம், போலி ஜனநாயகம் என்று பொருள்படும் என்றும் விமர்சித்துள்ளார். காவிரியில் இருந்து கர்நாடகா தர வேண்டிய 10 TMC நீரை திறக்க உத்தரவிட வேண்டும் என காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டத்தில் தமிழக அதிகாரிகள் வலியுறுத்தினர். காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டம் டெல்லியில் ஆணையத்தின் தலைவர் SK Haldar தலைமையில் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா மற்றும் புதுச்சேரி மாநில அதிகாரிகள் கலந்து கொண்டனர். அப்போது பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள் காவிரியில் இருந்து கர்நாடகம் தர வேண்டிய 10 TMC நீரை திறக்க உத்தரவிட வேண்டும் என தமிழக அதிகாரிகள் தெரிவித்தனர். அப்போது நீர் இருப்பு மற்றும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க முடியும் என கர்நாடக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. கச்சத்தீவை மீட்பது குறித்து இந்தியாவில் யாரும் பேசவில்லை என்று இலங்கை வெளியுறவுத்துறை அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். நுவரேலியா ஹட்டன் பகுதியில் நடைபெற்ற இஃப்தார் விருந்தில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கச்சத்தீவு பிரச்சினை 50 ஆண்டுகளுக்கு முன்பே முடிந்துவிட்டது என்றும் அதனை மீண்டும் பேச வேண்டிய அவசியமில்லை என்றும் கூறினார். கச்சத்தீவை இலங்கைக்கு வழங்கியது யார் என்ற அரசியல் விவாதம்தான் இந்தியாவில் நடந்து வருகிறது என்றும் கச்சத்தீவை மீட்பது குறித்து யாரும் பேசவில்லை என்றும் அவர் கூறினார்.
ராஜஸ்தான் மாநிலத்தில் இருந்து மாநிலங்களவை எம்பியாக தேர்வு செய்யப்பட்டுள்ள சோனியா காந்தி பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு துணை குடியரசுத் தலைவரும் மாநிலங்களவைத் தலைவருமான ஜெகதீப் தங்கர் பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். மேலும் காங்கிரஸ் கட்சி சார்பில் தேர்வு செய்யப்பட்டுள்ள அஜய் மாக்கேன், சையத் நசீர் ஹுசைன் உள்ளிட்ட காங்கிரஸ் எம்பிகள் பலரும் பதவியேற்றுக் கொண்டனர். மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மாநிலங்களவை உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டார். சோனியாவின் துணிச்சலும் கண்ணியமும் நாடாளுமன்ற உத்தியை தொடர்ந்து வழிநடத்தும் என்று காங்கிரஸ் கட்சித் தலைவர் கார்கே வாழ்த்து தெரிவித்துள்ளார். IPL தொடரில் பரபரப்பாக நடைபெற்ற 17வது லீக் போட்டியில் குஜராத்தை 3 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி பஞ்சாப் த்ரில் வெற்றி பெற்றது. அகமதாபாத் நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் பவுலிங் தேர்வு செய்தது. தொடர்ந்து முதலில் பேட்டிங் செய்த குஜராத் அணி கேப்டன் சுப்மன் கில்லின் அபாரமான ஆட்டத்தால் 4 விக்கெட் இழப்புக்கு 199 ரன்கள் குவித்தது. தர்ஷன் நல்கண்டே வீசிய கடைசி ஓவரில் பஞ்சாப் வெற்றிக்கு 7 ரன்கள் தேவைப்பட்ட போது முதல் பந்தில் அஸ்தோஷ் சர்மா ஆட்டமிழந்தார். இதனால் ஆட்டத்தில் பரபரப்பு அதிகரித்த நிலையில் கடைசி ஓவரின் 5வது பந்தில் 7 விக்கெட்டுகளை இழந்த நிலையில் 200 ரன்கள் எடுத்த பஞ்சாப் 3 விக்கெட் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. பஞ்சாப் வீரர் சஷாங்க் சிங் 29 பந்துகளில் 61 ரன்கள் அடித்து கடைசி வரை ஆட்டமிழக்காமல் பஞ்சாபின் வெற்றிக்கு வழிவகுத்தார். தமிழகத்தில் 8ஆம் தேதி வரை வெப்பநிலை இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரை அதிகமாக இருக்கக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் வெப்பநிலை 39 முதல் 41 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என்றும், அநேக இடங்களில் 37 முதல் 39 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிக வெப்பநிலை காரணமாக அசௌகரியம் ஏற்படலாம் என்றும், சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும், அதிகபட்ச வெப்பநிலை 38 டிகிரி செல்சியஸை ஒட்டி இருக்கக்கூடும் என்றும் கூறப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஊழல்வாதிகளை காப்பாற்றுவோம் என்று எதிர்க்கட்சிகள் முழங்குவதாக பிரதமர் மோடி சாடல். கடந்த காலங்களில் ஒருவரை ஒருவர் எதிர்த்து போட்டியிட்ட ஊழல்வாதிகள் தன்னை எதிர்ப்பதாகவும் விமர்சனம். பாஜக என்றால் சர்வாதிகாரம், போலி ஜனநாயகம் என்று பொருள்படும். காங்கிரஸ் எம்பி ராகுல்காந்தி விமர்சனம். புதிய இந்தியாவில் டிஜிட்டல் வழிப்பறி நடப்பதாக முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றச்சாட்டு. இதுவா ஏழைகளின் நலன் காக்கும் அரசு என்றும் கேள்வி. தமிழகத்தில் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெறும் ஏப்ரல் 19ஆம் தேதியன்று பொது விடுமுறை. தமிழக தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா அறிவிப்பு. தமிழகத்தில் 8050 வாக்குச்சாவடி பதற்றமானவை என கண்டறியப்பட்டுள்ளது. 181 வாக்குச்சாவடி மிகவும் பதற்றமானவை என்றும் தலைமை தேர்தல் அதிகாரி தகவல்.
மத்திய பாஜக அரசு தேர்தலுக்காக கச்சத்தீவு பிரச்சினையை கையில் எடுத்துள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. 10 ஆண்டுகளாக கிடப்பில் போட்டது ஏன் என்றும் கேள்வி. கச்சத்தீவு பிரச்சினை 50 ஆண்டுகளுக்கு முன்பே முடிந்துவிட்டது. அதனை மீண்டும் பேச வேண்டிய அவசியமில்லை. கச்சத்தீவை மீட்பது குறித்து இந்தியாவில் யாரும் பேசவில்லை என்றும் இலங்கை வெளியுறவு அமைச்சர் அலி சப்ரி கருத்து. அடுத்த 5 நாட்களில் தமிழகத்தில் வெப்பநிலை அதிகரிக்கும். வட தமிழகத்தின் உள் மாவட்டங்களில் 41 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பம் பதிவாகும் என வானிலை ஆய்வு மையம் தகவல். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.